ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தாய் தந்தை உள்ளவர்கள் செய்ய வேண்டிய தை அமாவாசை வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, வருகின்ற தை மாதம் பதினாறாம் திகதி வந்த தை அமாவாசை. ஆங்கில திகதியின்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் திகதி புதன்கிழமை அன்று தான் இந்த அமாவாசை திதி வருகிறதா. தாய் தந்தை இல்லாதவர்கள் வந்து மறைந்த முன்னோர்களுக்கு வந்து இந்த அமாவாசை திதியில வந்து விசேஷமான ஒரு திதியாக வந்து தர்ப்பண காரியங்கள் எல்லாம் வந்து செய்வார்கள். இது வந்து வழக்கம், எல்லாருமே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். உங்களுக்கு வந்து தாய் தந்தை இருக்கிறார்கள், நீங்கள் இந்த தை அமாவாசையில வந்து என்ன வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நல்லது நடக்கும், வீட்டில் தடைப்பட்டிருக்கக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் வந்து நடக்கணும் என்று சொன்னால் இந்த தை அமாவாசையில செய்ய வேண்டிய முக்கிய வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் தெரிஞ்சு கொள்ள போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி என்று வந்து இரண்டு வழிபாடு மிக சிறப்பான வழிபாடு. ஒன்று பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு சிறப்பான வழிபாடு, சிவன் வழிபாடு மிக மிக சிறப்பான வழிபாடு. இந்த இரண்டு வழிபாட்டையும் அமாவாசை தினத்துல நீங்க செய்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் கோவில் இருந்தால் வந்து நீங்க மாலை நேரத்துல சென்று அந்த அம்பாளுக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றி வைத்து எலுமிச்சை மாலை வந்து போடலாம். அல்ல வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து அம்பாள் பாதத்துல வைத்து வீட்டிற்கு கொண்டு வந்து கூட நீங்க நிலைவாசல்ல வந்து கட்டினீங்கன்னு சொன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வந்து வெளியேறிவிடும். வீட்டிற்குள் வந்து துர்சக்திகள் வந்து நுழையாமலும் இருக்கக்கூடிய அல்லது வந்து உங்களால் முடிந்த பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் கோவிலுக்கு வந்து எடுத்து சென்று வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளலாம். வேண்டுதலை வந்து நீங்க வைக்கலாம். அந்த அம்மன் கோவில்ல வந்து அமாவாசை திதியில வந்து நூற்றி எட்டு முறை வந்து சுற்றி வந்தீங்கன்னாலே நீங்கள் வேண்டியது வந்து உடனடியாக வந்து கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அதே போலதான் சிவன் கோவில்ல வந்து வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. இரண்டு பெரிய மண் அகல் விளக்குகளை வந்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வந்து தீபம் ஏற்றி வைத்துட்டு சிவபெருமானை வந்து மனதார நினைத்து அந்த கோவில்ல வந்து நூற்றி எட்டு முறை வந்து வலம் வந்து வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய குடும்பம் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு வாழும் என்பது வந்து நம்பிக்கையாக இருக்கிறது. தாய் தந்தையர்கள் இருப்பவர்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து தை அமாவாசை திதியில வந்து செய்யுங்கள். உங்களுக்கு வந்து தாய் தந்தை இல்லை என்று சொன்னால் முன்னோர்கள் வழிபாட்டை வந்து நிறைவு செய்துட்டு இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக செய்யலாம். அதிலும் வந்து எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதே போல சில குடும்பங்கள்ல வந்து பெண் வந்து பிள்ளைகள் மட்டும்தான் இருப்பீங்க. பெண் பிள்ளைகளால் வந்து மறைந்த தாய் தந்தையருக்கு வந்து முறைப்படி திதி தர்ப்பண காரியங்கள் வந்து செய்ய முடியாது இல்லையா? அப்படி இருந்தாலும் நீங்க அவர்களை நினைச்சு கூட இந்த சிவன் கோவில்ல வந்து சென்று விளக்கு போட்டு முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தாலும் வந்து உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு மேல் சொன்ன விஷயங்களை வந்து பின்பற்றுங்கள், நல்லதே நடக்கும். அமாவாசை திதியில வந்து மறைந்த முன்னோர்களின் ஆசி வந்து உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் சுபீட்சம் என்று பெறும் அப்படின்னு சொல்லுகிற தகவலோடு வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். வருகின்ற அமாவாசை திதியை வந்து இந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.